அருகிலே திரைமரம் இருக்கிறது. ஏதாவது சத்தம் கிட்ட கேட்குதான்னா ஏதாவது பண்றாங்க, ஒண்ணும் தெரியலையே. என்ன ஏதோ அதற்ற மாதிரி சத்தம் கேட்குது. ஆலோலம் சோ. சரி சரி சரி, பொம்பளை சத்தம் தான். ஏன்னா ஆம்பளை சத்தம்னா நம்மளுக்கு அறவே பிடிக்காது.
பிடிக்காதா?
அதனால பெண் சத்தமா இருந்தா அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம். ஏன்னா நம்ம பொம்பளை தேடி தான் வந்திருக்காங்க.
ஆமா,
இந்த நேரத்தில் போய் நம்ம வந்து வேற மாதிரி சிந்திக்க முடியாது இல்லையா? அதனால ஆலோலம் என்ற குரலை கேட்கின்ற பொழுதே மனதுக்குள்ளே ஒரு அற்புதமான ஒரு மத்தாப்பு வெடிக்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
அதனால உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லை. அன்பே அன்பே கொள்ளாதே, யாரது சொல்லாமல் நெஞ்செல்லி போவது, காணாமல் பெண்மை வாடுமோ வாடுமோ.
மேகமே மேகமே பால் நிலா தேயுதே, மேகமே தேயினும் தேன்மொழி வீசுதே.
தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க சொன்ன வார்த்தை காற்றில் போகுமோ,
வெறுமாயமாகுமோ.
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூவழகு, அவளுக்கு நான் அழகு. வா நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா எனும் நிலா, என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் இந்த வெண்ணிலா பொன்மகள் வந்தார் பொருள் கோடி தந்தார்.
பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி தந்தாள்.
பூமேடை வாசல் பொங்கும் தேனாக கண்மலர் கொஞ்சும் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே.
பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி தந்தாள். பூமேடை வாசம் கொஞ்சம் தேனாக.
முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும் முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும் பாவை நீ வா. சொர்க்கத்தின் வனப்பை ரசிக்கும் சித்தத்தில் மயக்கும் மன யோகமே நீ வா. வைரமோ என் வசம் வாழ்விலே பரவசம் வீதியில் ஊர்வலம் விழியெல்லாம் நவரசம்.
பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி தந்தாள். பூமேடை வாசம் கொஞ்சம் தேனாக.
செல்வத்தின் அணைப்பில் கிடப்பேன் வெல்வத்தின் விரிப்பில் நடப்பேன் செல்வத்தின் அணைப்பில்
கிடப்பேன் வெல்வத்தின் விரிப்பில் நடப்பேன்.
ராஜனாக இன்பத்தின் மனத்தில் குடிப்பேன் என்றென்றும் சுகத்தில் வீரனாக. திருமகள் சம்மதம் தருகிறாள் என்னிடம் மனதிலே நிம்மதி மலர்வதோ புன்னகை.
பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி தந்தாள். பூமேடை வாசம் கொஞ்சம் தேனாக.
கண்மலர் கொஞ்சம் கனிவோடு என்னை ஆளாக்கினாள். சிறப்பான ஒரு இடம், மலர்களுக்கு மத்தியிலே, திரைச்சூளையின் மத்தியிலே அருமையாக எனக்காக காத்துக் கொண்டிருக்காள் இன்னவள். இவளை பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்ற அவா மனதிலே இருந்தாலும் ஓஹோ, எனக்கு மிருதங்க நீதானப்பா. உங்க வாத்தியாருக்கு அட்வான்ஸ் கொடுத்தாலும் எனக்கு வரும்போது நீ தான் வாசிப்ப. மயக்கம் என்ன, மயக்கம் என்ன, மயக்கம் என்ன, மயக்கம் என்ன?
இந்த மௌனம் என்ன? மணி மாளிகை தான் கண்ணே. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன? மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன? அன்பு காணிக்கை தான் கண்ணே. கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டது கண்ணா, என் காதலுக்கே வரும் காவியம் என்றே நினைத்ததில்லை கண்ணா. தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல், அதில் தேவதை போலே நீ ஆடு. பூவாடை வருமே நீலே உன் புன்னகை இதழ்கள் விளையாடு. கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தின் மீதே கோலமிட, கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்து கவிப்பாள்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
பாடி வரும் வண்ண நீரோடை உன்னை பாத பூஜை செய்து வர, ஓடி வரும் அந்த ஓடையிலே உன் உள்ளமும் சேர்ந்து மிதந்து வர, மல்லிகை காற்று மெல்லிடை மீது மண்டபம் போட்டு தாலாட்டு, பள்ளி மலை தேன் அள்ளி எழுந்து வண்ண இதழ் உன்னை சீராட்டு.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது வருந்தாமல் விடமாட்டேன். உன்னையெல்லாம் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே.
தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே. நன்றி நன்றி. ஆக வெண்பட்டி நிறம், வெள்ளையின் மழுமழுப்பு, கொண்டையில் இரண்டையும் கைகள் பட்ட உடனே கைகளால் தொட்டு விடும் என்ற துடிப்பு, துடிப்புக்கு மத்தியிலே வண்ண வானத்திலே பவன் ஒரு வண்ண நிலவை போல காட்சி தருகிறான். நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீர் அலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீர் அலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மானிடமும் மீனிடமும் மயக்குகின்ற விழியோ,
நிலவோ பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.